Thaiveedu, August 2024. வசந்தவல்லி. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஒருவரை அறிமுகப்படுத்தும் போது அவர் பெயரை முழுமையாக சொல்வதுதான் முறை. இங்கு ஒரு சின்ன விளக்கம். முதற்பெயர், கடைப்பெயர், இடைப்பெயர் என்ற பல்வகை பெயர்களையும் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், வாழப்போகும் இடம் என கால் பதித்து வந்த இடங்களையும் குந்துமிடத்திலெல்லாம் பதிய வேண்டிய பாத்தியத்தை பெற்ற ஆதியும் அந்தமும் அறியா அனாதிகளல்லவா நாம். ஏதிலிகளை பற்றி அதிகம் அலட்டிக் கொள்ள வேண்டியதில்லை. தன்னை அறிமுகப்படுத்தவென்று வெள்ளையும் சுள்ளையுமா வெளிக்கிட்டவன் வேலியை தாண்டாமல் முத்தத்திலேயே நின்று மிலாந்திக் கொண்டிருக்கிறான். அவன் முதற் பெயர் நம்பியாரூரன். அப்பா பெயர் என்பது அவன் அம்மா சொல்லி கேட்டதுதான். அதை எந்த கள்ளிச்சல்லி அகப்பட்டாலும் கிடைத்ததை கார்பன் டேட்டிங் செய்து உறுதிப்படுத்த வேணும். அதன் பெறுபேறுகள் உங்களுக்கு உறுத்துவதாக உணரும் போது தவிர்த்துவிடும் எழுத்தில் இல்லா சுத்துமாத்து சுதந்திரமும் எல்லாருக்கும் இருக்கு. நாக்கிற்கு நரம்பில்லை என்பர். மருத்துவ ஆய்வில் சிக்காத முத்திப்போன எலும்பும் அதற்குள் உண்டு. இது பரம்பரைகளின் தொடர்ச்சியில் நெடுத்து நீண்டதாயும் இருக்கும். இந்த நாக்கின் சொல்வழி வந்த செய்திகளை தேவைப்படாத போது துடைத்தெறிகிறதும் ஈஸியாயிருக்கும். இப்ப எங்களுக்கு முன்னால இரத்தமும் எலும்பும் அதில் ஒட்டிய மாமிசமுமாய் நிற்கிற நம்பியாரூரனை அவன் கடந்து வந்த தடங்களின் விலாசங்களை விசாரிச்சு பார்ப்போம். அவன் சாமுத்திரிகா லட்சணங்கள் கொண்ட இளைஞன். அதாவது ஆணாக பிறந்தவனுக்கு எங்கெங்கு மச்சங்கள் மறைந்திருக்கும் என்ற விவரங்களை காமசூத்திரம் எழுதேக்கியே வாத்சாயனர் மறைக்காமல் சொல்லி போட்டார். எந்தெந்த இடங்கள் எப்படி இருக்கணுமோ அந்தந்த இடங்கள் அப்படி அமைஞ்சு அழகாய் சமைஞ்சவன் எங்கட நம்பி. எங்கட தோம்பில ஒரு மாறாத வழக்கம் இருக்கு. ஆற்ற முழு பேரெண்டாலும் அதை முழுசாய் சொல்லி கூப்பிட எங்கட நாக்கு வளையாது. வசதியான பகுதிகளில கவ்வாத்து பண்ணி பிடித்ததுண்ட கொத்தி குதறி சப்பி குறைக்கலாம். நம்ம நாயகனை நம்பி என்பாரும் உண்டு, ஆரூரன் என்று அழைப்பாரும் உண்டு. நானா நாக்கில வராதவ அம்பி என்று கூப்பிடுறதும் உண்டு.
யாரையும் உம்மோட வயசு என்ன தம்பி என்று நெத்தி பொட்டில அடிச்ச மாதிரி கேட்கறது நாகரிகம் இல்லை. அதால நாங்களும் அதை விட்டுட்டு துள்ளி துடிக்கிற வயசுண்டு வச்சு கொள்ளுவோம். இவன்ற அழகில பொறாமைப்பட்ட சில இளவட்டங்களை தவிர எல்லாருக்கும் இவனை பிடிக்கும். வீட்டில கடைசி பிள்ளை. தாய்க்கு இப்ப கூட இவனை மடியில இருத்தி சோறு தீத்த ஆசை. இவனுக்கு 10 வருடங்கள் முந்தி பிறந்தவள் நேசமலர். அவளை படிப்பித்து சொந்த காலில நிக்க வைக்க எடுக்காத முயற்சிகள் இல்லை. என்றாலும் கடலுக்குள்ள பாய்ச்சின நல்ல தண்ணி மாதிரி பயனொன்றும் இல்லை. இப்ப குசினிக்குள்ள குட்டி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறாள். அவளும் நல்ல ருசியா சமைப்பாள். கூட்டி வைத்த குழம்பின் வாசனையை வைத்தே உப்பு புளியின் சமநிலைகளை சொல்லுற அளவுக்கு சமையல் கலையை கற்று வச்சிருக்கிறாள். நம்பிய விட நிறம் கொஞ்சம் தூக்கல். அவளை கடந்து போறவ பக்க பார்வை பார்க்கிற அளவுக்கு வடிவும் இருக்கு. சம்பந்தம் பேசின இடங்களில கனவேருக்கு அவளை பிடிச்சிருந்தது. ஆனால் சம்பந்த வீட்டார் கேட்ட சீதனத்தை இவியால எட்ட முடியல. நிறத்தை வச்சு என்ன கழுவி குடிக்கிறதே என்று சம்பந்தம் பேசி போன இடங்களில குசு குசுத்ததுதான் மிச்சம். தகப்பனாலே என்னதான் செய்யலும். புகையிலேயே நம்பின பிழைப்பு, சுருட்டு சுத்துற பணி. வேலை இடத்துக்குள்ள போய் விரிச்ச பாயில பந்தி சாப்பாட்டுக்கு காத்திருக்கிற மாதிரி சப்பானி குட்டி குந்தி இருந்து எழும்புறதுதான் அவற்ற தொழில். அது கடந்த வேற உலகத்தை அறிமுகப்படுத்திக் கொள்ள அவர் விரும்பவில்லை என்றுதான் சொல்ல வேணும். அவருடைய நடையுட பாவனையே இயந்திர இயக்கமாத்தான் தெரியும். வெயில் வெற்றிய மப்பு பொழுது. தாயும் மகனுமாய் முற்றத்தில் தனியாக இருந்தார்கள். தாயை நோண்ட நினைத்த நம்பி, அம்மா, அப்பர நீ காதலிச்சு கட்டினியோ இல்ல பேசி செய்தவையோ என்று கேட்க, துண்டில கவின மீன் போல தாய் தலையை விசித்திரமாக சுழற்றி நம்பியே பார்த்தாள். ஏன்றா அதையெல்லாம் கேட்கிறாய்? எங்கட காலத்தில எல்லாமே பேசி செய்யறது தான். அருப்பு துருப்பா ஆயிரத்திலே ஒன்று காதலிச்சிடும். வீட்டில தெரிஞ்சா உரிச்செடுத்து போடுங்கள். எனக்கு தெரிஞ்ச 1-2 பெட்டிகள் ஓடி போய் கட்டினதும் உண்டு. தாய் தகப்பன் அதுகளை விலத்தி வச்சிட்டதுகள். நல்லது கெட்டதுக்கும் எடுக்கிறதில்லை என்றாள். அம்மா, நீ நல்ல அம்சமாத்தானே இப்பவும் இருக்கிறாய். நல்ல உத்தியோகத்தனாக பேசி செய்திருக்கலாம் இல்லோ?
தாய் ஏதோ புது பகடி விட்டதை போல கடகடத்து சிரித்தாள். தம்பி, எங்கட சனங்களை நடுக்கடலில விட்டாலும் அதுகளுக்கு நக்கு தண்ணிதான். உதுகளென்று ஆணி வேறையே கரையான் தின்றுட்டது. கோமணத்துக்கு துணி இல்லாமல் தெரியுங்கள், ஆனால் தலையில பட்டு குஞ்சம் கட்டியிருக்கிற நினைப்பு. பரதேசிகள் சம்பந்தம் பேசி வரேக்க சாதி வாப்பினம். சீதனத்தில இப்பன் கூட்டி கொடுத்துட்டா தாலி அறுத்த சாதி காணாம போயிரும். தாய் தொடர்ந்து மூச்சு விட மறந்தவளா பேசிக் கொண்டிருந்தாள். அம்மா இப்படி பேசி நம்பி கேட்டதில்லை. தொடக்கூடா புள்ளியை உரசி விட்டு விட்டேனோ என்று நினைத்த நம்பி சட்டென உள்ளே சென்று மூக்கு பெண்ணி நிரம்ப குளிர் நீரை எடுத்து வந்து கொடுத்து, களைச்சு போனாய், முதல்ல இதை குடிச்சிட்டு கொஞ்சம் மூச்ச வாங்கு என்றான். உண்மையிலேயே அவள் நிரம்ப களைத்துத்தான் போயிருந்தாள். தொடர்ந்து கதைத்ததால் வந்ததல்ல இந்த களைப்பு. காலாகாலமா மெனக்குகையில் மண்டி கிடந்த மறைக்கப்பட்ட சங்கதிகளை அவள் கிள்ளி எடுத்ததால் வந்த களைப்பு, ஆயாசம். நம்பி பேச வந்த வார்த்தைகளுக்கு விலங்கிட்டுக் கொண்டான். களைப்பு சற்று தணிந்திருக்க வேண்டும். தாய் தொடர்ந்தாள். என்ன கேட்ட நீ தம்பி? யாரும் உத்தியோகம் பார்க்கிறவிய பார்த்து கட்டியிருக்கலாம் என்றுதானே? துடிப்புகளை அடக்கிக் கொண்டு கைகளை கட்டியவாறு தலையை உரிச்சரித்து தாய் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். பொம்பளவாக்க வந்தவனெல்லாம் நாங்கள் கொடுக்கிற சீதனத்தை வச்சு கல்யாணத்துக்கு பிறகு குடும்பம் நடத்த முதலீடு கேட்டான். அம்மாவின் கண்கள் அகல விரிந்தன. பற்களை நெருமினாள். கைகளை அகல விரித்து, உந்தன் நாயலிட்ட வேறு என்ன இருக்கு, கவட்டுக்க கிடக்கிற அந்த உண்டை தவிர. தாயின் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. முன்னால் நிற்பவன் பெற்ற மகன் என்பது நினைவில் சுனைத்த போது அதிர்ந்து நிலைத்தாள். நம்பி நிலத்தை பார்த்துக் கொண்டிருந்தான். நம்பி நிமிர்ந்த போது அம்மா அங்கில்லை. ஆனால் குசுனிக்குள்ளிருந்து குரல் வந்தது. உந்தி அப்பர் ஒரு ஆள் தான் என்னை ஒரு பொம்பளையா பார்த்தவர். ஒரு செப்பு காசும் கேட்காமல் தாலி கட்டினவர். கலங்கி தழுதழுத்த குரல்தான். நம்பிக்கை கேட்க வேண்டும் என்றதுக்காக உரத்தும் அழுத்தமாயும் ஒலித்தது. தாய் தைரியசாலி.
அப்பாவின் கைமடங்கிய உழைப்புக்குள் எங்கள் குடும்பத்தை ஏரோட்டுவது மந்திரக்கோல் மகிமை. கிணற்றடி பாத்தியைச் சுற்றி புத்திசாலித்தனமா அம்மா நட்டு வைத்த வாழைகள் வெயில் நிலத்தை தொடவிடாமல் பச்சை இலைகளால் தாங்கி பிடிக்கும். கத்தரியும் முளைக்கீரையும் வெண்டியும் மிளகாய்ச் செடிகளும் இந்த அன்றாடங்காட்சிகளின் வயிறுகளை ஈரலிப்பாக பராமரிக்கின்றன. 4 சீவன்களின் பசிக்கு இந்த சோளப்பொறிகள் போதாததான். முற்றத்தில் நின்று முகில் பார்க்க இருந்து நிலாச்சோறு தின்ன கொஞ்சம் வெளியிருந்தது. வீட்டுக்குள் புழுங்கினால் காற்றாட முற்றத்தில் தான் ஒதுங்குவோம். அம்மா அதற்கும் வெடி வைத்தாள். அங்கு பாவலுக்கு ஒரு பந்தலும் புடலுக்கு அடக்கமான அடைப்புமாக முற்றத்தின் முக்கால் பங்கு பறிபோனது. இதோடு முடிஞ்சுதாண்டால் அதுதான் இல்லை. கோழி வளர்ப்பு பற்றி அம்மா பக்கத்து ஆன்டி மேரோடு கிசுகிசுத்ததை ஒட்டு கேட்ட நம்பி, அம்மா இந்த கத்தரி கீரை வெண்டியலை புடுங்கி எறிய போறியலோ என்று வெள்ளேந்தியாக கேட்க தலையை உரிச்சரித்து சில கண நேர சிந்தனையின் பின் அரைச்சிரிப்போடு வீட்டினுள் சென்றாள். தாய்க்கு மூக்கு மின்னி வெகு எடுப்பு. அது ஒன்றுதான் நகை என்ற பெயரில் அவவிடம் மிஞ்சியிருப்பது. பெண்களுக்கு விதவிதமான உடைகளிலும் அலங்கார நகைகளிலும் ஆசைகள் அதிகம். அம்மாவின் ஆசைகள் அவிந்து போனவைகளா? இருக்காது. 1000 ஆசைகள் அவள் ஆழ்மனதிலும் அத்திவாரம் போட்டிருக்கும். அம்மா ஒரு அழகிய ராட்சசி, எதையும் வெளிக்காட்ட மாட்டாள். எங்கள் குடும்பத்தின் வருமான மீட்சியில் விரல் நுனி நீட்சியாவது ஏற்பட ஈவு சோய்வு உண்டா என்ற வினாவுக்கு பதில் 1000 இல்லைகள்தான். அடிக்கடி தாய் கலைந்து அலையும் நம்பியின் சுருட்டை தலைமயிரை தன் விலக்கையால் அளைந்தபடி நெடிய மூச்சோடு முணுமுணுப்பாள். உன்னை நம்பித்தான் தம்பி எங்கட குடும்பமே இருக்கு. அம்மாவை பொறுத்தவரை கடல் எல்லையும் அடிவான விளிம்பும் கைகுலுக்கும் தூரத்தில் கண் சிமிட்டும் துருவ நட்சத்திரம் நம்பிதான். நம்பி ஒருவனேதான். நம்பி தப்பியோட முடியாது. கண்ணுக்கு மைமல் புகார் போல் தெரியும் ஒரே வழி படித்து ஒரு பட்டத்தை பறிப்பதுதான். உண்மையில் இவன் விடாக்கண்டனாக விட்டுக் கொடுப்புகளின்றி விழுந்து நிமிர்ந்து படிக்கத்தான் செய்கிறான். வகுப்பில் வசந்தி என்ற அல்லிக்கொடி படிப்பில் கடும் போட்டி கொடுப்பாள். முதல் இரண்டுக்குள் இருவர் பெயரும் தள்ளாடி கொண்டிருக்கும். வசந்தியை முந்தவிடாமல் இரவு 10 மணிக்கு கண்ணயர்ந்து அலாரம் வைத்து விடியப்புறம் 4 மணிக்கு எழும்புவதை வாலாயப்படுத்திக் கொண்டு மண்ணெண்ணெய் விளக்கோடு மல்லாடுவது இவனுக்கு வழக்கமாயிற்று.
வசந்தியை முந்துவதொன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லை. அவளது சராசரி புள்ளிகள் எப்போதுமே 90க்கு மேல். நம்பியின் புள்ளிகள் 85க்கும் 90க்கும் இடையே ஊசலாடிக் கொண்டிருக்கும். அவள் பாடப்புள்ளிகள் எல்லாம் சமச்சீராக இருக்கும். நம்பிக்கோ புவியியலும் வரலாறும் சத்திராதிகள். எங்காவது போய் டியூஷன் எடுக்கலாம் என்றால் இந்த பாடங்களை கற்பிப்போரை காண்பதும் காண்டாமிருக கொம்புகளை தேடுவதும் ஒன்றுதான். வகுப்பு தேர்வுகளுக்கு குதிரையோட முடியாது. நம்பிக்கு வசந்தியை முந்த வேணுமென்ற வெறித்தனமெல்லாம் கிடையாது. இந்த முசுட்டுத்தனத்துக்கு காரணம் சிநேக குரங்குகள் செய்கிற உசுப்பேத்தல்கள் தான். எடே, அவளை முந்த விட்டுடாதேடா, வெக்கம் மச்சான், ஆண் குலத்துக்கே அவமானமடா. எங்கட எல்லாற்ற மானமும் உன்ற கையில தாண்டா இருக்கு. வெக்கத்தை வேட்டிக்குள்ள சுத்தி கொண்டு திரியிற நட்புகளுக்கு நம்பியை உசுப்பி விட்டு வேடிக்கை பார்க்கிறது ஒரு பொழுதுபோக்கு. அவங்கட சொல் வலைக்கு அகப்பட்டு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருந்தான் நம்பி. அடே, நான் இன்னும் உங்களோட வேள்விக்கு நேர்ந்து விட்ட கிடாயாடா, நீங்களும் படிச்சு அவளை முந்த பேருங்கோவன் என்று நம்பி சொல்ல யோசிப்பான். ஆனால் அது விழலிடை பாய்ந்த நீர் என்றது அவனுக்கு தெரியும். இவங்களின் ஆக்கினியள் ஒரு சோலி சுரட்டில்லாமல் திரிஞ்ச நம்பியை வசந்தியின் பக்கம் சரிய வச்சதென்று சொன்னா அது தப்பில்லை. கலவன் கல்லூரிக்குள்ள நம்பி காலடி வச்ச களிப்பான கணத்தில, தம்பி, பெட்டியலோட தேவையில்லாமல் கதஹாரியங்கள் வச்சுக்கொள்ளாத, கவனம் என்று எச்சரித்தாள் தாய். இது அம்மா நம்பிக்கு போட்டுவிட்ட வேலி. எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொன்னா தாய் மகனுக்கு கட்டிவிட்ட தாலி. நம்பி கொடுப்புக்குள் குமைந்த சிரிப்போடு, அம்மா, எங்களுடைய அக்கா நீங்கள் சொல்ற பெட்டியலுக்குள்ள வரமாட்டாதானே என்றான். தாய் ஏதும் பறையாமல் குசினிக்குள் போய்விட்டாள். அடுக்களை அவளுக்கு அபியம் தார நத்தைக்கோடு. நம்பியின் நக்கல் நளினங்கள் அவவுக்கு விளங்காததொன்றில்லை. நல்லாவே விளங்கும். விளங்காத மாதிரி விலகி போறது அவவின் ஒரு தந்திரம். இதுவரை காலமும் தாய் போடுற கோலங்களுக்குள்ளதான் சிக்குண்டு நிற்கிறான் நம்பி. ஒருவேளை நம்பி யாரையும் விரும்பினாலும் அம்மாவின் அனுமதி பத்திரத்தை வாங்கி பொக்கெட்டில வச்சு கொண்டுதான் விண்ணப்பிக்க வேணுமென்ற நிலை. இந்த கால பெட்டியல் எல்லாம் நம்பியின் அக்கா மாதிரி தான் என்றது தாயின் நினைப்பு. பெரிசா வாசிப்பும் இல்லாத மனுஷி. எப்படியாவது தங்கட குடும்ப பொருளாதாரத்தை வண்ணாங்குளத்துக்குள்ளால தூக்கி முத்தவழி புல்லு குளத்துக்குள்ள போட்டுட்டா தப்பிடுவோம் என்ற நம்பிக்கைதான் அவவுக்கு.
நம்பி படிக்கவென பாடப்புத்தகங்களை திறந்தா கொஞ்ச நாளா தாயின் அச்சுறுத்தல்கள் மிரட்டி பயமுறுத்த தொடங்கியிருந்தன. காரணமே இல்லாமல் வசந்தி அடிக்கடி எட்டி பார்க்க தொடங்கியிருந்தாள். வசந்தியின் மெலிந்த தோற்றம் முதற் பார்வையில் எடுபடாது. பார்க்க பார்க்க அதற்குள் ஏதோ இருப்பது புலப்படும். ரகுமானின் மெல்லிசை போல. இதுவரை வசந்தியோடு அவன் கதைத்ததில்லை. அதற்கான வாய்ப்பும் கிடைத்ததில்லை. வாய்ப்புகளை ஏற்படுத்துறது ஒன்றும் சிரமமில்லை. ஆனால் அம்மா குத்துக்கல்லாய் குறுக்க நிற்கிறாவே. அன்று நம்பி வகுப்புக்குள் நுழைந்த போது நட்பொன்று விழுந்தோடி வந்து கைகுலுக்கிற்று. எடே, உந்த போட்டிக்காரி வசந்தி இனி ஸ்கூலுக்கு வரமாட்டாளாம். தகப்பன்காரனுக்கு ஏதோ கடுமையான சுக இனமாம். இவள்தான் வச்சு பார்க்க வேணுமாம். வேற சகோதரங்களும் இல்லையாம். தாய்க்காரியும் ஏற்கனவே வருத்தக்காரியாம். அவவின்ற நிலைமையும் அப்படி இப்படி என்று கேள்வி. நீதான் இனி வகுப்பில நம்பர் 1. காங்க்ராட்ஸ். குலுக்கிறதுக்கு நீண்ட கையை தட்டிவிட்டான் நம்பி. குலுக்க வந்தவனின் மூஞ்சிய பிடிச்சு சுவரோட தேய்ச்சி விடவனும் போலிருந்தது நம்பிக்கை. யாராக இருந்தாலும் ஜென்ம விரோதியாகவே இருக்கட்டுமே, அவைகளின் துன்பத்தில சொறிந்து சுகம் காண்பவரை எந்த ஜந்துவோடு சேர்ப்பது? நம்பி யோசித்தான். ஒரு முடிவுக்கு வந்தான். இப்ப வசந்தியின் வீட்டு விலாசம் வேணும். கல்லூரி லிகிதரை பார்த்த இடங்களிலெல்லாம் தேவைப்படும் என்று இழித்து வைத்தது இப்போ பயன்பட்டது. வசந்தியின் வீடு தேடி அலிய வேண்டிய தொலைவில் இல்லை. கல்லூரியிலிருந்து கால்நடை தூரந்தான். போ, போய் அவளை பார். முன்ன பின்ன நீ அவளோட கதைச்சதில்லத்தான், அதால் என்ன? போ, துயரம் பகிர். மனம் உந்தி தள்ளியது. மனிதர்களைக் கண்டு கதைத்து பேசும்போது மனத்துயரின் வீரியம் படிப்படியாக குறைந்து போகும். அவள் வீட்டை அண்மிக்கும் வரை தலைகாட்டா தயக்கம் இப்போது கரையான் போல் அவன் உடம்பெல்லாம் ஊறத் தொடங்கியது. வசந்தியோடு முன்பின் பேசியதில்லை. முதல் தடவையாக, அதுவும் அவள் துயருற்றிருக்கும் ஒரு பொழுதில் பேசப்போகின்றான். மனம் அல்லாடத் தொடங்கியது. எவ்வித முன் தயாரிப்புகளுமின்றி போய்கொண்டிருக்கிறோமே. அவளை பார்த்ததும் என்ன சொல்வது? மனக்குரல் கத்தியது.
மூதேவி, சொந்தமா உண்டையும் யோசிக்க மாட்டியா? எல்லாத்தையும் என்னட்டியே கேள். எடே, முகத்தை சோகமாக வச்சுக்கொள். அப்பா அம்மாட உடல் நலங்களை விசாரி. ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று ஆறுதல்கள் என்று நீ சொல்லக்கூடியவன். உதவாக்கிற அது செத்த வீட்டுல சொல்றது. வேண்டாம், சொதப்பி போடுவன். திரும்பி போவதே சிறப்பு என்று நினைச்ச நம்பி 180 பாகையால் சுற்றி திரும்ப முன்னால 2 வகுப்பு பெட்டிகள். ஓடி ஒளிஞ்ச தைரியம் கொஞ்சம் தலை நீட்டியது. வசந்தி விட்டுதான் போறியளோ என்று கேட்டபடி அந்த கும்பலோடு கோவிந்தாவானான் நம்பி. கையடக்கமான சிறிய வீடு. வீட்டில் வசந்தியின் தாய் மட்டும்தான் இருந்திருக்க வேணும். அவள் சாய்மணி கதிரையில் ஒரிச்சரிந்தவாறு படுத்திருந்தாள். வந்த பெட்டியல் வீட்டுக்கு புதிசில்ல போல. வசந்தியின் தாயோடு ஒன்றிக்கொண்டு தாங்கள் கதைப்பது தங்களுக்கே கேட்காத குரலில் கதைக்கத் தொடங்கினார்கள். அந்த சிறிய சபையில் இவன் மட்டுமே ஆண்பால். சுற்றுமுற்றும் பார்த்தான். வீட்டில் வேறு யாரும் இருப்பதைப் போல் தெரியவில்லை. வேறு வழியில்லை. தாயை அணுகினான். செருமி குரலை சீர் செய்து, அம்மா, நானும் வசந்தியோட தான் படிக்கிறேன். அவ வீட்டில இருக்கிறாவோ? உங்களோட உடல்நிலை எப்படி இருக்கு என்றான். அந்த மனுஷி ஏதோ சொல்ல வெளிக்கிட வந்திருந்த அவசர குடுக்கியொண்டு, வசந்தி ஆஸ்பத்திரியில தகப்பனோட நிக்கிறாவாம், வந்து சாப்பிட்டுட்டு போற நேரம்தான் வந்துடுவா என்றது. அவசரமில்ல, நாங்கள் இருந்து பார்த்துட்டு போகலாம் என்று நம்பி பொதுவில் சொன்னான். மர நிழல்களையே காந்தும் வெப்பத்தில் காய்ந்து வியர்வையில் தோய்ந்தபடி வசந்தி வாசலை கடந்து வீட்டினுள்ளே நுழைந்தாள். கண்களின் கூச்சத்தில் வீடு இருட்டாய் தெரிந்தது. குடிய கொண்டு போயிருக்கலாம் தானே மேனே. தாய்மாருக்கு எப்பவும் தன் குஞ்சு பொன் குஞ்சாக இருக்க ஆசை. வசந்தியின் பூஞ்சை பார்வையில் ஆபிரிக்க வாசிகளாக தோன்றிய பெட்டையள் கூர்ந்த நோக்கில் வகுப்பு தோழியர் ஆயினர். இடையே போலீஸ் குரோப்பில் ஒரு தலை தட்டுப்படவே சிறிது தடுமாறினாள். ஓ, இவர் நம்பியாரூரன். என்ன கிளாஸ் ரேங்கில அப்பப்ப என்ன முந்தி வாரவர். இவரை முந்த விடாமல் கட்ட போடத்தானே நான் இரவெல்லாம் லாம் பண்ணி இருக்கிறேன். நான் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல கெட்டிக்காரன். மனசுக்குள் மானசீகமாக நம்பிக்கை பொன்னாடை போர்த்தினாள். அவள் அவனை பார்த்த பார்வையில் பன்னிர நுணுக்கு காட்டியின் வண்ண பின்னல்கள்.
நீங்கள் இங்க வந்திருக்கிறீர்கள், thanks. நான் இனி கொலிஜுக்கு வரமாட்டேன். ஏதாவது வேலை தேட வேணும். பாப்பம். நாங்கள் ஒன்று நினைக்க காலம் வேறு எதையோ நடத்துது. நம்பி குறுக்கிட்டான். வசந்தி, நீங்கள் இப்படி கதைக்கிறது? விதி என்றது வீணர்கள் விடுற வீணீர். நீங்கள் அடைய வேண்டிய உயரங்கள் எங்கேயோ இருக்கு. அது கண்ணுக்கு தெரியாத மல முகடுகளில ஒளிஞ்சிருக்கலாம். உங்களை மாதிரி ஒரு கெட்டிக்காரை ஒதுங்கி ஓஞ்சு போக இயலாது. பொறுப்புகளும் துயரங்களும் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். படிப்பை விட்டுடாதீங்கோ. நான் உங்களோட முன்ன பின்ன கதைச்சதில்ல. இப்ப இப்படி கதைக்கிறேன்னு பிள்ளையா நினையாதேங்கோ. நீங்க படிக்கணுமென்றதான் உங்களோட அப்பா அம்மாவின் விருப்பமாக கூட இருக்கும். நான் சொல்றது சரியோ தெரியல. நீங்க படிக்க, குடும்பத்தை பார்க்க நான் என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வேன். நம்பி காற்றை உள்ளிழுத்து மூச்சுப்பை ஆக்சிஜனை உறிஞ்ச தேவைக்கும் அதிகமாக நேரம் ஒதுக்கினான். வசந்தி, நான் வெளிக்கிடுறேன். என்னென்றாலும் நான் இருக்கிறேன், மறந்துடாதேங்கோ. நம்பி வாசலை நோக்கி நடந்தான். அவ்விடத்தில் இருந்த பல சோடி கண்களும் இமைக்க மறந்து இவனையே மொய்த்தன. வசந்தியின் விழிமடல்கள் இதுவரை காலமும் இல்லாத புதியதோர் உணர்வின் உந்துதலால் கரையுடைத்தன. காலம் புன்னகைத்தது. காற்றுக்கு நல்ல செவிப்புலனுண்டு. வலக்காதால் உள்வாங்கி இடக்காதால் வெளியே விடும் நிகழ்தகவு 50க்கு 50. ஆனால் காற்றின் ஓலம் பலகாத தூரம் அர்ச்சுனன் அம்பாகி ஊடுருவும். அன்றும் ஊடுருவியது. நம்பி அவன் வீட்டு வாசலை தாண்டியதும் அம்மாதான் முன்னால் வந்தாள். வீட்டுக்குள் வேதனை செங்கமலம் விரிச்சிருப்பது விளங்கியது. ஆனால் அதன் விவரங்கள் தெளிவில்லை. என்ன தம்பி, உன்னோட படிக்கிற பெட்டிய செலவழிச்சு நீயே படிப்பிப்பென்னு சொல்லி போட்டு வாரையாம்? இதென்னடா இது? ஈரங்காய முதல்ல காற்ற காரணியாக்க கூடாது. கிள்ளி போடுற புண்ணியவான்கள் அருகிலதான் அருவமாயிருப்பாங்கள். ஓமம்மா, எங்களுக்காவது அப்பாவின் சம்பளம் வருகுது. அந்த பெட்டை நல்லா படிக்கக்கூடிய பெட்டை, என்னை விட கெட்டிக்காரி. தகப்பன் ஆஸ்பத்திரியில இப்ப அப்பண்டு இழுத்து கொண்டிருக்கிறாராம். தாய்க்காரி சவண்டு போய் கிடக்குது. பாவப்பட்ட சனங்கள். அதுகளுக்கு ஏதாவது உதவினா என்ன மாப்பிள்ளை?
ஹோ, உந்த மாதிரி ஊறிப்பட்ட சனங்கள் இந்த ஊரில சீவிக்குதுகள். முதலில நீ படிச்ச ஒரு வேலியை தேடு. பெருமாளே பிச்சை எடுக்க அனுமாருக்கு அபிஷேகம் கேக்குதாம். அம்மா, அவசரப்படாதேங்கோ. எனக்கு படிப்புத்தானம்மா மூலதனம். அதை விட மாட்டேன். முதலில அப்பாவை வேலைக்கு போகாம நிப்பாட்டி வீட்டில ஓய்வாயிருக்க விட வேணும். நீயும் எங்களுக்காக உழைச்சு உருக்குலைஞ்சு கொண்டு போறாய். எனக்கு கணக்கும் பிசிக்ஸும் நல்லா வரும். டியூஷன் வகுப்புகள் துவங்க போறேன். 4-5 கடைகளில கடை கணக்குகள் எழுதி தர கேட்கினோம். எல்லாம் வெல்லலாம், பயப்படாத. நம்பி, உன்னை நம்பித்தான் இந்த வீடு இருக்கு. உதுக்கெல்லாம் நேரத்துக்கு எங்க போவ? உன்னை என்ன இரும்பிலியா செய்து பெத்த நான்? ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம். எனக்கு பிள்ளையாயிரு, ஒழுங்கா படி. தெய்வங்கள் சிலைகளாகவே இருக்க சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். 1000 அமரர்களை ஈடு செய்ய ஓர் அந்நியை படைக்கிறார்கள். கலங்கிய கண்களோடு தாயை இழுத்து அணைத்துக் கொண்டான். மடையுடைத்த கண்ணீர் அவளின் வலத்தோள் சேலையை துளைத்தது. தளதளத்து உடைந்த குரலை செருமி சீர் செய்து, அம்மா, விடிய விடிய தூங்குறானண்டு குறைப்படுவாயல்லோ. அந்த நித்திர நேரத்துல கொஞ்சத்தை கடன் எடுத்து காசாக்க போறேன். நீ வளர்த்தபடியே நெல்லோ. திரும்பையும் தூணாக்குற வித்திய நான் உன்னட்ட படிச்சனா. தாயின் ஈரக்குலைகளில் எழுந்த கனல் மூச்சை எழுத்தில் இனம் பிரிக்க நம்பியிடம் சொற்கள் இல்லை. நன்றி.